Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். kilambakkam ரயில் நிலைய கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க ரயில்வே நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இந்த ரயில் நிலையம் எக்ஸாக்டாக எந்த லொகேஷனில் அமைஞ்சிருக்கு, இப்போ எவ்வளோ பணிகள் முடிஞ்சிருக்கு, பணிகள் முழுமையாக முடிஞ்சு எப்போ மக்கள் பயன்பாட்டுக்கு வருது அப்படின்ற முழு விவரத்தையும் நேரடியாக போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சென்னையில் நாளுக்கு நாள் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் சென்னையில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக கோயம்பேடு பேருந்து நிலையத்தை Vandalur ஐ அடுத்த kilambakkam ரூபாய் 394 கோடியில் புதிய பேருந்து நிலையம் கட்டப்பட்டு கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் திறக்கப்பட்டது. இந்த பேருந்து நிலையத்தில் 1 லட்சம் பயணிகள் வந்து செல்லும் விதமாக வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. பிராட்வே பேருந்து நிலையத்தை கோயம்பேடு பேருந்து நிலையத்திற்கு மாற்றும்போது ஏற்பட்ட அதே நிலை இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட போதும் நிலவியது. பல்வேறு சர்ச்சைகள் வெடித்தன. போதிய கடைகள் இல்லை, நகரின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்ல பல கிலோமீட்டர் பயணம் செய்ய வேண்டியுள்ளதாகவும் இதற்காக டாக்ஸி, ஆட்டோ புக் செய்வதால் பல நூறு ரூபாய் ஆவதாகவும் பயணிகள் குற்றம் சாட்டி வந்தனர். சென்னை மாநகருக்கு சென்று வர போதிய பேருந்துகள் இல்லை என்ற கோரிக்கை இருந்தது. இதனையடுத்து பேருந்து நிலையத்திலிருந்து மாநகர பேருந்துகள் இயக்கப்பட்டது. அடுத்து ஆம்னி பேருந்துகள் உள்ளே வர அனுமதி இல்லை என்ற கோரிக்கையை ஏற்று தற்காலிகமாக கோயம்பேட்டிலிருந்து ஆம்னி பேருந்துகள் இயக்க அனுமதி வழங்கப்பட்டது. ஆம்னி பேருந்துகளை நிறுத்தி வைக்க வசதியாக வெளிவட்ட சாலையில் முடிச்சூரில் பேருந்து நிறுத்துமிடம் கட்டப்பட்டு சமீபத்தில் திறக்கப்பட்டது. இருப்பினும் நீதிமன்ற அனுமதி உள்ளது என கூறி பெரும்பாலான ஆம்னி பேருந்துகள் kilambakkam மாறாமல் உள்ளன. மெட்ரோ ரயில் வசதி வேண்டும், புறநகர் ரயில் நிலையம் வேண்டும் என அடுக்கடுக்காக புகார்களும் கோரிக்கைகளும் எழுந்தன. விம்கோ நகர் பணிமனை முதல் விமான நிலையம் வரையிலான நீல வழித்தட மெட்ரோவை kilambakkam வரை நீட்டிக்க கோரிக்கை வைத்து ஒப்புதலும் கிடைத்தது. ஆனால் இதனை செயல்படுத்த இன்னும் பல ஆண்டுகளாகும். அதற்குள் புறநகர் ரயில் சேவையை பெறும் வகையில் ரயில் நிலையம் கொண்டு வந்தால் சிறப்பானதாக இருக்கும் என்ற கோரிக்கை வலுத்தது. இதனிடையே kilambakkam பேருந்து நிலையத்துக்கு வந்து செல்லும் பயணிகளின் வசதிக்காகவும் புறநகர் மின்சார ரயில் சேவையை பேருந்து நிலையத்துடன் இணைக்கும் விதமாகவும் தாம்பரம் செங்கல்பட்டு வழித்தடத்தில் kilambakkam ரயில் நிலையம் அமைக்க கோரிக்கை வைக்கப்பட்டது. இதனையடுத்து ரூபாய் 20 கோடி மதிப்பீட்டில் Vandalur ஊரப்பாக்கம் இடையே kilambakkam புதிய ரயில் நிலையம் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒப்பந்தம் வழங்கப்பட்டு ரயில் நிலையம் அமைக்கும் பணி கடந்த ஆண்டு ஜனவரி 2ஆம் தேதி துவங்கியது. kilambakkam பேருந்து நிலையத்திலிருந்து 500 மீட்டர் தொலைவில் இந்த ரயில் நிலையம் அமைகிறது. இந்த பணிகள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் முடிக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் மழைநீர் கால்வாய் பணி காரணமாக தாமதம் ஏற்பட்டது. இதனிடையே பணிகளை விரைந்து முடிக்க பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டதை தொடர்ந்து முழு வீச்சில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இதில் மொத்தம் 3 ரயில் பாதைகள் உள்ளது. முதல் பாதையில் சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு செல்லும் புறநகர் ரயில் மற்றும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும், இரண்டாவது ரயில் பாதையில் செங்கல்பட்டு முதல் சென்னை கடற்கரை செல்லும் புறநகர் ரயில்களும், தென் மாவட்டங்களில் இருந்து சென்னை நோக்கி வரும் எக்ஸ்பிரஸ் ரயில்களும், மூன்றாவது பாதையில் சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு செல்லும் புறநகர் ரயில்களும் இயக்கப்படுகின்றன.
இந்த இடம் Vandalur ஊரப்பாக்கம் இடையே அமைந்துள்ளது. என்னென்ன வசதிகள் இந்த kilambakkam ரயில் நிலையத்தில் வருதுன்னு பார்ப்போம். இதில் மொத்தம் 3 நடைமேடைகள் இடம்பெற உள்ளன. ரயில் நிலைய மேலாளர் அறை, டிக்கெட் அலுவலகம், வாகன நிறுத்தம், சிசிடிவி கேமராக்கள், நடை மேம்பாலம், நகரும் படிக்கட்டுகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட உள்ளன. இந்த நிலையத்தில் 12 பெட்டிகளை கொண்ட ரயில்களை நிறுத்த முடியும். நடைமேடை அமைப்பதற்காக மண் நிரப்பப்பட்டுள்ளது. தொடர்ந்து கட்டுமான பணிகள் நடைபெற உள்ளது. இப்பணி நடைபெறும் போது மின்சார வசதி, மேற்கூரை வசதி ஏற்படுத்தப்படும். தற்போது கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னை அடைய பயணிகள் மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை பயன்படுத்த வேண்டும். இல்லையில் Vandalur அல்லது ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்துக்கு ஆட்டோக்களில் சென்று அங்கிருந்து மின்சார ரயிலை பிடிக்க வேண்டும். இதற்காக பயணிகள் அதிக கட்டணத்தை செலுத்த வேண்டியுள்ளது. இந்த kilambakkam ரயில் நிலையம் பயன்பாட்டிற்கு வரும் பட்சத்தில் தென் மாவட்டங்களில் இருந்து kilambakkam பேருந்து நிலையத்திற்கு பேருந்துகளில் வந்து இறங்கும் ஆயிரக்கணக்கான பயணிகளின் ரயில் போக்குவரத்து வசதியை பூர்த்தி செய்ய முடியும். இந்த ரயில் நிலையத்தின் அனைத்து பணிகளையும் இந்த ஆண்டு மே மாதத்தில் பணிகள் முடிந்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிடப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது, ரயில் நிலையம் வந்துவிட்டால் மட்டும் போதாது, தாம்பரம் செங்கல்பட்டு மார்க்கத்தில் கூடுதல் ரயில்களை இயக்க வேண்டும். தாம்பரம் சென்னை கடற்கரை வழித்தடத்தில் எப்படி அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுகிறதோ அது போன்ற சேவையை அளிக்க வேண்டும். தற்போது ரயில் நிலையம் இல்லாவிட்டால் கூட Vandalur அல்லது ஊரப்பாக்கம் ரயில் நிலையத்துக்கு சென்று பொதுமக்கள் சென்னை மாநகருக்கு உள்ளேயும் வெளியேயும் பயணிக்கின்றனர். ஆனால் போதிய எண்ணிக்கையில் ரயில் சேவை இல்லாததால் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். ஆகவே கூடுதல் ரயில் சேவை வழங்கப்பட வேண்டும் என பயணிகள் கேட்டுள்ளனர். இந்த இடத்தில் சாலையின் குறுக்கே bus நிலையம் மற்றும் kilambakkam ரயில் நிலையத்தையும் இணைக்கும் வகையில் ரூபாய் 74.5 கோடி மதிப்பில் புதிய நடை மேம்பாலம் அமைக்கப்பட உள்ளது. இந்த நடைபாதை சுமார் 140 மீட்டர் நீளத்தில் GST சாலையின் குறுக்கே வருகிறது. 8 மீட்டர் அகலத்தில் பயணிகள் மற்றும் பொதுமக்கள் நடந்து செல்லும் வகையில் அமைக்கப்பட உள்ளது. மேலும் லிப்ட், நகரும் படிக்கட்டு வசதிகளும் உள்ளன.
இந்த பாலத்தில் சிறிய கியாஸ்க் வகை கடைகள் இருக்கும். மக்கள் அமர சீட்டிங் பே போன்ற இருக்கை வசதிகள் இருக்கும். டிஜிட்டல் ஸ்கிரீனில் பேருந்துகள் செல்லும் பகுதிகள், நேரம், பிளாட்ஃபார்ம் இருக்கும். அதேபோல் ரயில் மற்றும் பேருந்துகளுக்கான டிக்கெட் முன்பதிவு கவுண்டர்கள் கூட இருக்கும். புதிய ரயில் நிலையம் அமையும் போது நடை மேம்பாலம் பணியும் முடிந்து பயன்பாட்டுக்கு தயாராகிவிடும். எனவே பயணிகள் வரும் நாட்களில் kilambakkam ரயில் நிலையத்திலிருந்து bus நிலையத்திற்கு சிரமமின்றி எளிதாக செல்ல முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.